அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வதஆலா வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். மக்கள் மனமலர தினமும் ஒரு ஹதீஸ் தொடர் என்ற தலைப்பில் அல்லாஹுடைய அளப்பெரும் கிருபையால் நாம் நாளும் ஒரு ஹதீஸை கற்றுக்கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கான ஹதீஸ், அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடந்த அமர்விலும் வரப்போகின்ற அமர்களிலும் துவாவுடைய சிறப்புகளை நாம் பார்த்து வருகின்றோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் அதை தொடரக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தது புரிவானாக. அந்த வகையில் இன்ற இன்றைக்கான ஹதீஸ், அன் சௌபான ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யருத்துல் கத்ர இல்ல துஆ வலா யஸித்து ஃபில் உம்ரி இல்லல் பிர்ரு வ இன்ன ரஜுல ல யஹ்ருமு ரிஸ்க பிதம்பிஹி ஃபயுஸ்பிஹா. ஹஸ்ரத் சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுகின்ற இந்த ஹதீஸ், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிக்கின்றார்கள், லா யருத்துல் கத்ர இல்ல துஆ, துவாவை தவிர வேறு எதுவும் தலைவிதியை மாற்ற முடியாது என்று சொன்னார்கள் பெருமானார். நம்முடைய தலைவிதியை மாற்ற முடியுமா? அல்லாஹ் எழுதின அந்த விதியை நம்மால் மாற்ற முடியுமா? யாரால் மாற்ற முடியும்? யாராலும் மாற்ற முடியாது. இல்லை துவாவை துவாவை தவிர என்று சொன்னார்கள் பெருமானார். துவா மட்டும்தான் நம்முடைய விதியை மாற்றும். துவா மட்டும்தான் நம்முடைய விதியை மாற்றும். இன்னைக்கு ஏதோ ஒரு ஆபத்து நமக்கு அல்லாஹ் விதியாக எழுதி வச்சு விட்டான். ஆனால் இன்று ஒரு மனிதன் அல்லாஹ்விடம் எனக்கு எந்த ஆபத்தும் இன்று தராதையா அல்லாஹ் என்று துவா கேட்டால் ஆபத்து நீங்கும். விதியை மாற்றுகின்றது துவா. அது மட்டும் சொல்லவில்லை பெருமாள் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலா யஸீது ஃபில் உமுரு இல்லல் பிர்ரு, நன்மை நன்மையை தவிர வேறு எதுவும் வயதை அதிகப்படுத்த முடியாது. அல்லாஹ் நமக்கு கொடுத்த வயதை நாம் நன்மையை செய்தோமேயானால் நன்மையை தவிர வேறு எதுவும் நம்முடைய வயதை அதிகப்படுத்த முடியாது. ஒருத்தனுக்கு ஆயுள் இந்த அளவு தான் இருக்கு சொல்ல போனால் அவனுக்கு அந்த அளவு தான். ஆனால் அதையும் மாற்றி காட்டும் நன்மை, நான் நன்மை அதிகமாக செய்தால். ஒருவன் நூறு ஆயுள் நூறு வயது வாழ்கின்றான் என்று சொல்ல போனால் அவன் நன்மை அதிகம் செய்யக்கூடிய நபராக இருப்பான். ஒரு இருபது வயதில் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா அவன் ரூஹை பறித்து விட்டான் என்று சொல்ல போனால் அவன் நன்மையிலே செய்யாதவனாக இருப்பான். மாற்று கருத்து இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் ஆதாரம். நன்மை அதிகம் செய்ய வேண்டும். அப்படி அதிகம் செய்தோமேயானால் நம்முடைய ஆயுள் உயர்த்துகின்றது என்று சொன்னார்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மட்டும் சொல்லவில்லை, வ இன்ன ரஜுல ல யஹ்ருமு ரிஸ்க பிதம்பிஹி ஃபயுஸ்பிஹா வ இன்ன ரஜுல வ இன்ன ரஜுல ல யஹ்ருமு ரிஸ்க பிதம்பிஹி யுஸீபுஹா.
மனிதன் சில சமயம் ஏதோ ஒரு பாவம் செய்து விடுகின்றான். மனிதன் சில சமயம் ஏதாவது ஒரு பாவத்தை செய்து விடுகின்றான். அந்த பாவத்தின் காரணமாக அவனுக்கு அதிகப்படி ரிசுக்கை அவனே தடுத்துக் கொள்கின்றான் என்று சொன்னார்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹதீஸை அதிகத்தை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நாம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.